கோவை ஈச்சனாரியில் அமைந்துள்ள இரத்தினம் தொழில்நுட்ப வளாகத்தில் இரத்தினம் கல்வி குழுமத்தின் ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் காண பிரத்யேக மையம் துவங்கப்பட்டது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளிடையே விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக கோவை ஈச்சனாரி பகுதியில் இரத்தினம் கல்வி குழுமத்தின் சார்பாக ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் பிரத்யேக மையம் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழா இரத்தினம் தொழில்நுட்ப வளாகத்தில் அமைந்துள்ள புதிய புல்வெளி கால்பந்து மைதானத்தில் நடைபெற்றது. இரத்தினம் குழுமத்தின் தலைவர் டாக்டர் மதன் ஏ செந்தில் தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணைத் தலைவர் டாக்டர் நாகராஜ் பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். இரத்தினம் கல்வி குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் மாணிக்கம் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் மையத்தின் இயக்குநர், இந்திய கால்பந்தாட்ட அணியின் முன்னாள் தலைவர் ராமன் விஜயன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், கல்வி கற்பதோடு விளையாட்டின் அவசியம் பற்றி கூறிய அவர், விளையாட்டு என்பது ஆரோக்கியம் என்பது மட்டுமின்றி அதில் உள்ள தொழில்முறை பயன்கள், வேலைவாய்ப்புகள் குறித்து பேசினார். இந்நிகழ்ச்சியில் இரத்தினம் கோயம்புத்தூர் எஃப்சி எனும் கால்பந்தாட்ட கிளப் துவங்கப்பட்டது. இந்த கிளப் வாயிலாக உறைவிட கல்வி மற்றும் விளையாட்டு மையம் வரும் கல்வியாண்டு முதல் துவங்க உள்ளதாகவும், மேலும் கல்வியாண்டு 2024-25க்கான மாணவர் சேர்க்கையும் இரத்தினம் கோயம்புத்தூர் எஃப்சிக்கான மாணவர் சேர்க்கையும் தொடங்கியுள்ளது. இதில் விருப்பப்படும் பள்ளி மாணவர்கள் பங்கு பெறலாம் என இரத்தினம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்விசார் பயிற்சிகள் மற்றும் வழிமுறைகள் இரத்தினம் கல்வி குழுமத்தின் வாயிலாகவும் விளையாட்டுசார் பயிற்சிகள் இந்த எக்ஸலன்ஸ் மையத்தின் வாயிலாகவும் நடைபெற உள்ளதால் மாணவர்கள் கல்வி மற்றும் விளையாட்டுத் துறையில் தங்களின் திறனை வளர்த்துக் கொள்ள ஏதுவாக இந்த மையம் செயல்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள், விளையாட்டு வீரர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கண்டினியூஸாக பர்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, இந்த கேம்பஸில் மற்ற எல்லா விஷயமுமே இருக்குது, அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, பேஷனும் இருக்குது. ஸோ இதை அடுத்த லெவல் கொண்டுட்டு போகிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப முக்கியமான விஷயம் இது. எல்லா வசதிகளும் இருக்கும், பட் ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப பேர் பெருசாக எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசைப்பட மாட்டாங்க. பட் அதெல்லாம் தாண்டி ஸ்லோவாக நாங்கள் பேசிகிட்டு இருக்க கொஞ்ச நாள்லே இந்த கிராஸ் கிரவுண்ட், இப்படி ஒரு கிராஸ் கிரவுண்ட் இருந்தால் ரொம்ப நல்லது சார், ஏன்னா ஃப்யூச்சரில் இனிமேல் ஃபுட்பால் அந்த மாதிரி ஆயிடுச்சு ஃபுட்பால் அப்படின்னு சொல்லும் போது உடனடியாக ஓகே சார் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முன்னே வந்தவர் சேர்மன் சார். ஸோ அதுதான் எனக்கு
யாருன்னு பார்த்தீங்கன்னா ரத்தினம் College of Arts and Science தான் வின்னர். ஆக்சுவலாக இந்த வருஷம் போன டைம் செகண்டாக இருந்து இந்த டைம் வின்னர் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாலிபால்லையும் பார்த்தீங்கன்னா கபடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே போல் டாப் யார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் யூனிவர்சிட்டியில் நம்மளுடைய காலேஜ் தான். பேஸ்கெட் பால் எடுத்தீங்கன்னா
School as professional academy. His playing career as follows.
He played for Indian Bank, played for East Bengal Club Kolkata, FC Cochin Kerala, Mahindra United Mumbai.
So I was working with Chennaiyin FC, you know that ISL club. அதிலிருந்து இது வெளியில் வர்றது ஒரு பெரிய சேலஞ்சான விஷயம். குவிட் பண்ணிட்டு நான் இங்கே வந்தேன் அப்படின்னா வந்துட்டு இருக்கான். So Indian football is grown much higher இப்போது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்போர்ட்டையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து ஸ்போர்ட்டை ஒரு
பேசுறீங்களா? ஒன்
தான் நான் இந்த இன்ஸ்டியூஷனில் இந்த மாதிரி ஒரு ரோல் எடுத்து நான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள்
என்ன சும்மா சார்.
சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு விஷயமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் ஒரு ரெஃப்ரியா, ஒரு ஃபிசியோதெரபிஸ்டாக, நிறைய ஒரு டீம்னா ஒரு ஃபுட்பால் டீம் எங்களுக்கு எடுத்தீங்கன்னா ஒரு 25 பேர் இந்த டீமை சுற்றி இருக்காங்க. ஸோ அந்த ப்ரொஃபஷனலெல்லாம் வந்து நிறைய சான்சஸை நம்ம கொண்டுட்டு வர முடியும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இந்த உங்கள் எல்லாரும் சந்திச்சதில் நன்றி. திரும்ப ஒரு அருமையான ஒரு இந்த அதாவது நிகழ்வுகளோடு உங்களை சந்திக்கிறேன்.
Thank you so much for coming. Thank you so much.
Thank you, sir. At this point of time, இன்னொரு சின்ன ஒரு ஆடட் ஒரு ஈவெண்ட் இதோட கனெக்ட் பண்ணியிருக்கோம். Rathinam editor, we have with us Kavitha, a few words. At the same time, we request our beloved chairman to release the Rathinam Connect with the blessings of the Almighty and the
Institutions பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு பெரிய விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்போம். செஞ்சு முடிச்சோன்னே, "Wow, we did a great job." Now is the time to invite our beloved chairman of Rathinam Group of Institution, Dr. Madan A. Senthil sir, to deliver his presidential address. Over to you, sir.
It's direct population in the world. I think 30, 40 or something like that. So, no. And I think some people remember has heart disease also. I am one of them also. It's nothing to hide, but basically, environment has become a very big challenge with so much of இவ்வளோ பாப்புலேஷனுக்கும் சேர்ந்து நம்ம ஹெல்த் கேர் வந்து த்ரூ மெடிக்கல் கேர்லேயோ இல்லை.
Played for India's top football clubs, known as India's football's golden boy for his uncanny ability to score goals in crucial matches. The only other Indian top scorer in the National Football League, apart from
வணக்கம். இந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று இன்னைக்கு இந்த பிரஸ் நண்பர்கள் எல்லாரும் வந்து இந்த முக்கியமான ஒரு ஈவெண்ட்டை கவர் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஈவெண்ட் ஏன் ரொம்ப முக்கியம்னா, கோயம்புத்தூர்ல வந்து ஃபுட்பால் வந்து பல காலமா இங்க ரொம்ப அருமையா நடந்துட்டு இருந்த சிட்டி தான். இங்க வந்து ஃபுட்பாலுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, பெரிய ஆடியன்ஸும் இருக்கு. அதனால ஃபுட்பால் மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸுக்கே வந்து ரொம்ப முக்கியமான இடம் தான். அதுக்கு ரத்தினம் வந்து நம்ம பழைய விஷயங்கள்ல அகடமிக்ஸ்லயும் பிளேஸ்மெண்ட்லயும் ஆண்டர்பிரினர்ஷிப் அதிலெல்லாம் வந்து ஏற்கனவே பல சாதனைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஸ்போர்ட்ஸ்லயும் நீ அடுத்த லெவல்ல போய் நம்ம நேஷனல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவல்ல ஸ்போர்ட்டிங் டீம்ஸ் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இந்த கோல்டன் பாய் ஆஃப் இந்தியன் ஃபுட்பால்னு Mister Raman Vijayan, who was a football டீமோட இந்தியாவோட கேப்டனாக இருந்தவர், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்தியாவுக்கு ஸ்கோர் பண்ணவர். அவர் எங்களுக்கு அறிமுகம் ஆனதுலேருந்து அவருடைய விஷனும் சரி, அவரை கீழே இறங்கி செயல்படக்கூடிய திறமையும் சரி, ரொம்ப எங்க ரத்தினத்தினுடைய ஸ்டைலுக்கு மேட்ச் ஆன மாதிரி இருந்தது. இப்போ அவரும் அதை அக்செப்ட் பண்ணி அவரும் இப்போ சென்னை எஃப்சியில் இருந்து இப்போதான் அவரோட இது பீரியட் முடிஞ்சுது. அவரும் இங்கே வந்து இந்த விஷன்ல டிராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்டு நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. இந்த முயற்சி மென்மேல மேலே போய் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ரத்தினத்திலிருந்தும் ப்ளஸ் அதர் கோயம்புத்தூர்ல லொக்கேஷன்ஸ்ல இருந்தும் ஃபுட்பாலும் சரி, அதர் ஸ்போர்ட்ஸ்லையும் சரி, டாப் லெவல் லீக் டீம்ஸும் டாப் லெவல் பிளேயர்ஸும் உருவாக்குறதுக்கு இது ஒரு நல்ல முயற்சியா இருக்கும்னு நம்புறோம். அதனால இங்க வந்து ரத்னம் கேம்பஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கா ஒரு 2 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு லெவன்ஸ் கிராஸ் கோர்ட், அது வந்து பல இடங்கள்ல கிடையாது.
ரொம்ப கம்மியானதாக இருக்குது. அதுக்கு ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி ரெடி பண்ணோம். அந்த கிரவுண்டில் தான் இப்போ நிற்கிறோம். It's a great blessing for us. I will give the opportunity our Raman Vijayan to take this forward to a national and international levels. Appreciate.
First of all என்னோட மிகப்பெரிய நன்றியை வந்து ரத்னம் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனுக்கும் சேர்மனுக்கும் தெரிஞ்சுக்கிறேன், இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை எனக்கு அளிச்சதுக்கு. ஏன்னா ஸ்போர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இந்த கொங்கு பெல்ட்டில் நிறைய பிளேயர்ஸ் உருவான இடம். நிறைய பிளேயர்ஸ் இதுக்கு முன்னாடி எல்லா ஸ்போர்ட்லையும் இருந்தும் இந்த கொங்கு பெல்ட்லேருந்து நிறைய பிளேயர்ஸ் என்னோட டைம்லையும் அதுக்கப்புறமும் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த இடம், அது அருமையான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட, இந்த பேஷனோட, ரொம்ப முக்கியமாக அதுக்கு நிறைய முன்னுரிமை கொடுத்து இந்த மாதிரி ஒரு கிராஸ் பிச்சை ஏற்படுத்தி கொடுத்து, இது மட்டும் கிடையாது, ஃபுட்பால் கிரவுண்ட் மட்டும் கிடையாது, நீங்கள் என்ன நேம் இந்த ஸ்போர்ட் ஒரு பேர் சொல்லுங்க, அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதுக்குள்ள இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு விஷயமா ஒரு வாய்ப்பா எனக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கும் பெரிய சப்போர்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய ப்ரொஃபஷனலாக வந்து ஸ்போர்ட்டை ஒரு கெரியராக லைஃப்ல எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு மாணவனுக்கும் இந்த இடம் வந்து ஒரு பெரிய, இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து பெரிய ஒரு லைஃப்பை கொடுக்குற ஒரு இடமா அமையும் அப்படிங்கிறத நம்புறேன். அது என்னால் ஆன முயற்சிகளை நான் கண்டிப்பாக செய்வேன். நிறைய பிளேயர்ஸை ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸாக உருவாக்குறது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக இந்த ஸ்போர்ட்ஸ் மூலம் உருவாக்குறதுல என்னோட ஒர்க்கு கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறத நம்புகிறேன். அண்ட் அதை தாண்டி இந்த ஏரியாவில் உள்ள பிளேயர்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன கெரியர் லைஃப்ல என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்க சமயத்துல அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா, ஒரு பாதையா, ஒரு தளமா இது அமையும் அப்படிங்கிறத நம்புறேன். Thank you so much.
Sir, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த ஃபுட்பால் மேல இருக்கிற மோகம் வந்து அதிகமாயிடுச்சு. இப்போ கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டான அசோசியேஷன் இல்லைன்ற சொல்றாங்க சார். ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு அசோசியேஷன் இருக்கு, எங்களால் சரியான சர்க்குலேட் பண்ண முடியலன்னு சொல்றாங்க சார்.
நிச்சயமா வந்து இதுக்கான முடிவு வந்துருச்சு. ஏன்னா ஆல்மோஸ்ட் இதுக்கான முடிவு வந்துருச்சு. இது எல்லாம் சரியாகும். இன்னும் 1 or 2 மந்த்ஸ்ல இதுக்கான எலெக்ஷன்ஸ் நடக்க போகுது. இதுக்கான எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா நம்மளும் தமிழ்நாட்டில் ஒரு 4-5 வருஷமா எந்த வித அசோசியேஷன்ல லீக் நடக்காம நிறைய பிளேயர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு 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 முடிவுக்கு வர்ற ஒரு தருணம் இது அப்படின்னு நான் நம்புறேன். அதை முன்னிறுத்தி தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நிச்சயமா அதுக்கு வந்து இன்னும் ஒரு மாசத்துல அது ஒரு சரியான முடிவு வரும்.
சார், சமீப காலமாக இந்த 5 பிளேயர்ஸ் டர்ஃபோட இது அதிகமாகிடுச்சு, பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சு சார். அந்த 5 பிளேயர் ஒன்று ஃபுட்பால் அந்த இதுக்குள்ளேயே முடிஞ்சிருது, பெரிய கிரவுண்டுக்குள்ளே யாரும் பெருசாக வரது இல்லை சார்.
நிச்சயமா அதைத்தான் நான் திருப்பி கொண்டுட்டு வர்றதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு 11 சைடு கிராஸ் பிச் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த 5 சைடில் வந்து ஃபுட்பாலர்ஸ் நிறைய பேர் வந்து அதுக்குள்ளேயே முடங்கி போயிடுறாங்க. அதுதான் என்டர்டைன்மெண்ட்னு இருக்காங்க. ஒரு ப்ரொஃபஷனல் லெவலில் அவனை கொண்டுட்டு போறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் 11 சைடை திரும்ப கொண்டுட்டு வரணும், ரீ லைஃப் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட முக்கியமான நோக்கமா இருக்கு.
சார், பெண்கள் அதிகமாக விளையாட வந்திருக்காங்க, ஃபுட்பாலுக்கு அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண அவங்க மேலே கவனம் செலுத்த.
நிச்சயமா கிடையாது. ஏன்னா உமன்ஸ் ஃபுட்பால் வந்து இன்னைக்கு இந்தியாவில் வந்து ஒரு பெரிய லெவல்ல இருக்கு. ஏன்னா மென்னை விட உமன்ஸ் ஃபுட்பால் வந்து நிறைய அளவு பாப்புலராக இருக்குது. இந்தியாவிலேருந்து சார், தமிழ்நாட்டிலேருந்து அஞ்சு பேர் இந்தியன் டீமில், கரண்ட் இந்தியன் டீமில் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால நிறைய உமன்ஸ் லீகுமே இங்கே ப்ரொஃபஷனல் லீக்ஸ் வந்துருச்சு. அதனால ஈக்குவலி அவங்களுக்கும் இதுக்கான வாய்ப்புகள் நமக்கு தரப்படும்.